ஸோ தீபாவளி வந்துருச்சு, நிறைய பேர் ட்ரெஸ் வாங்குறதுக்கு நிறைய இடத்துக்கு போவோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்குன்னு ஒரு சூப்பரான கடை அப்படின்னு சொன்னா Spartens menswear அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குமரையா கோயில் ஸ்டாப்ல தான் இந்த ஒரு கடை இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மாடியில இதுதான் நம்மளுடைய Spartens menswear கடை. கடையோட பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா 5 பேண்ட் வாங்க முடியும், அப்படி இல்லைன்னா 5 சர்ட் வாங்க முடியும். அதே மாதிரி வந்து 1000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 சர்ட், அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எக்கச்சக்கமாக குமிச்சு போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு பட்ஜெட்ல தீபாவளி கொண்டாடுறதுக்கு இந்த கடை ஒரு சூப்பர் சைஸ். போன வருஷமும் நம்ம இந்த வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இந்த கடைக்கு வந்திருந்தாங்க. ஸோ மென்ஸ் பசங்களுக்கோ பிள்ளைங்க இவங்க எல்லாத்துக்குமே தீபாவளி கொண்டாடுறதுக்கு பேண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் எம் சைஸ் எல் சைஸ் எல்லாமே இங்கே நிறைச்சு வச்சிருப்பாங்க. ஸோ எல்லாமே ஆஃபர் ரேட்டில் தான் இருக்கும். அதே மாதிரி ஷர்ட் வெரைட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த டாப் லேயர்ஸ்ல உள்ளது எல்லாமே 5 செட்டு 1000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. பட் இது கிலோ கணக்கு வியாபாரம் கிடையாது, இது எல்லாமே பிரிண்டட் செட் தான். ரொம்ப ஒர்த்தான மெட்டீரியல்ஸ் இருக்கும், அதுவும் விசுவல் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு கீழே உள்ள இந்த லேயர்ஸ் எல்லாமே 3 செட்டை வந்து 1000 ரூபா அந்த ரேட்டுக்குமே கொடுக்குறாங்க. அந்த மேலே உள்ள செட்ஸ் வந்து நீங்க 3 செட்டு 500 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிற முடியும். ஸோ இந்த காலத்துல 500 ரூபாய்க்கு 3 செட்டை கொடுக்குறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனால் ஸ்பார்டன்ஸ்ல அது கண்டிப்பா முடியும். ஸோ இந்த மாதிரி செட்டு ஒரு 5 செட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட மொத்த விலையே 1000 ரூபா தான். ஒரு வருஷம் நம்ம தீபாவளி கொண்டாடும் போது ஒரு 1000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாமே நம்மளால வந்து நல்ல ட்ரெஸ் யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இதில் வச்சிருக்காங்க. பிரிண்டட் செட்டு, அதுக்கப்புறம் பேட்டர்ன் செட்டு, கலர் செட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான வெரைட்டிஸ் வந்து இந்த இடத்துல இருக்கு. இந்த மாதிரி கண்டென்ட்ஸ்லாம் நீங்க பார்க்கும்போது இதோட கிளாத் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த சட்டை ஒரு காம்போ ஆஃபர்னு அப்படி சொல்லும் போது இந்த சட்டையோட விலை வெறும் 200 ரூபா மட்டும்தான். பட் 200 ரூபாய்க்கு ஏற்ற குவாலிட்டி இந்த சட்டையில கண்டிப்பா இருக்கும். செட்டு 1000 ரூபா மேலே உள்ள கான்செப்ட் பார்த்தோம். அதே மாதிரி வந்து நம்ம பார்த்துருந்தோம் 3 செட்டு 1000 ரூபாய்க்குமே இருக்கு. ஸோ அடுத்த விதமான குவாலிட்டிஸு. ஸோ அதிகமான கடைகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சட்டையை நீங்கள் வந்து மினிமம் வந்து 500 to 600 தான் இருக்கும். பட் ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இந்த 3 சட்டை இந்த மாதிரி டிஃப்ரென்ஸான கலர் லேயர்ஸ் உள்ளது எல்லாமே வெறும் 500 ரூபாய்க்கு தர்றாங்க. ரொம்ப ஒர்த்தபுளான ட்ரெஸ்ஸு, ரொம்ப பெஸ்ட்டான ரேட்டு. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பார்க்குறோம் அப்படின்னா இதுதான் அந்த பேண்ட் யூனிட்டு. 5 பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு தர்றாங்க. ஸோ இந்த ஒரு பேண்ட்டோட விலை எப்படின்னு சொன்னால் 200 ரூபாயில் தர முடியும். அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி ஒருத்தருக்கும் ஒரு 2 to 3 years நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு பேண்ட் செட்டு இங்கே இருக்குது. அதுவும் 1000 ரூபாய்க்கே தர்றாங்க. ஸோ கடையோட ஒரு பெரிய சிறப்பம்சம் என்னன்னா இங்கே கொடுக்குற மாப்பிள்ளையோட கடை தான். ஸோ நல்ல லிபரலாக மக்களுக்கு என்னவோ அதை ஃபேவர் பண்ணி தர்றாங்க. ஸோ இதில் நம்ம ஒரு செட்டை எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு இடத்துல இருக்கோம். இந்த சட்டை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மித்த கடைகளில் இந்த சட்டைகள் நீங்கள் போகும்போது பிராண்டட் அப்படின்னு சொன்னாலே குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 1000 ரூபா அந்த வரைக்கும் வேல்யூஸ் இருக்கும். பட் இந்த சட்டை நம்ம கடையில் 499 ரூபா தான். வெறும் 500 ரூபா அந்த பட்ஜெட்டில் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான சட்டுமே இங்கே வந்து வச்சிருக்காங்க. ஸோ கடை வந்து நம்மளுக்கு வந்து சின்ன இடத்துல நிறைய சரக்குகள் வச்சு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பச்சை சட்டையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த கோல்டாக இருக்கட்டும், இதுக்கு கீழே வந்து பாப்கார்ன் மாடல் அப்படின்னு சொல்கிற அந்த வெரைட்டிஸுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல தான் இருக்கு. இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும்போது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 700 800 அந்த போய்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே நம்ம கடையில வெறும் 500 ரூபா மட்டும்தான். ஸோ ஒரு பக்கம் பேண்ட் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் டி ஷர்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கடையில இந்த வருஷம் Diwalioffer வேற மாதிரி இருக்கு. ஸோ 5 ஷர்ட்டு 5 பேண்ட் ஆஃபருக்கு அப்புறம் அடுத்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபார்மல் பேண்ட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உள்ள மெட்டீரியல் 1099 ரூபா மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி பேண்ட்லாம் வேற கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட்டு 899 900 அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேண்ட் வந்து கிட்டத்தட்ட 1099 மட்டும்தான். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். ஸோ எல்லா விதமான மெட்டீரியல்ஸுமே 1099 ரூபாய்க்கு 2 பேண்ட் எடுக்க முடியிற அளவுக்கு தான் நம்ம கடையில் ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ எக்கச்சக்கமான ஆஃபர். இந்த ரேட்டெல்லாம் நம்மளால தர முடியுமா நீங்க கொஸ்டின் பண்ற அளவுக்கு தான் ஆஃபர்ஸ் இருக்கு. அடுத்த ஆஃபர் என்ன அப்படின்னா நம்மளோட ஒரு பிராண்டட் டி ஷர்ட் டைக்கா அப்படின்னு. ஸோ இந்த பிராண்டட் டி ஷர்ட் மட்டுமே 400 ரூபா 500 ரூபா குறையாம இருக்கும். மாப்பிள்ளை கடையில் இந்த ரெண்டு விதமான டி ஷர்ட், ஸோ இந்த ரெண்டு விதமான டி ஷர்ட் வந்து ரேட் வந்து 499 மட்டும்தான். நார்மல் கலர்ஸுங்கிறத தாண்டி இதோட கலர் வெரைட்டிஸ் பண்ணி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸு. ஸோ நம்ம ஒரு டிஷர்ட் யூஸ் பண்ணாலுமே ஒரு 2 to 3 years தரமாக போடுற அளவுக்கு நல்ல ஒரு பிராண்டட் டிஷர்ட்டுமே இங்கே வச்சிருக்காங்க. இது ரெண்டு டிஷர்ட் வந்து 499 ரூபா மட்டும்தான். இல்லை ஒரு டிஷர்ட்டு ஒரு ட்ராக் வேணும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ராக் பேண்ட்டு ப்ளஸ் இந்த டிஷர்ட் ரெண்டுமே சேர்த்து 500 ரூபால கிடைக்கும். நம்மளோட Spartens menswears நம்ம மாப்பிள்ளை கடை தான். இதில் வந்து பார்த்தோம்னா நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். இவ்வளோ கம்மியான ரேட்டில் தர முடியும், நல்ல குவாலிட்டியில் தரணும்னா நம்ம கடைக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்ஸ். பட் நான் கையில் வச்சிருக்க டிஷர்ட் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ். இதில் இருக்கிற டிஷர்ட் ஒன்றுமே 200 ரூபா மட்டும்தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக நம்ம கடையை விசிட் பண்ணுங்க. ஜென்ஸுக்கு மென்ஸ்வேர்ஸ்க்கு வந்து இன்னர்ஸ்ல ஆரம்பிச்சு ஜீன்ஸ் பேண்ட்லேருந்து வெரைட்டிஸான ஷர்ட்ஸுமே இருக்கு. உள்ள ஸ்பைடர்மேன் படம் போட்ட ஒரு ட்ரையல் ரூமே இருக்கு. நீங்க ட்ரெஸ்ஸை வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போற அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயம். கடையோட இந்த வருஷம் ஏற்கனவே விலையை குறைச்சு கொடுத்துட்டு கடையோட ஆஃபர் என்ன அப்படின்னா 5000 ரூபாய்க்கு மேல நீங்க வந்து ஒரு ஜவுளிகள் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் பாக்ஸை கண்டிப்பா ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. இதுக்குன்னு நிறைய கிஃப்ட் பாக்ஸ் நம்ம கடையில ரெடியா இருக்கு. இதுக்கு மேல 1000 ரூபாய்க்கு மேல நீங்க ஜவுளிகள் வாங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரெண்டான வெரைட்டிஸான ஏர்பட்ஸ், ஸ்மார்ட் வாட்ச், அதுக்கப்புறம் பவர் பேங்க் அப்படின்னு ஏகப்பட்ட கிஃப்ட் ஆப்ஷன்ஸோட ரொம்ப விலை கம்மியா இந்த வருஷம் தீபாவளிக்கு இறக்குமதி செய்யப்பட்டதா நம்மளுடைய Spartens மென்ஸ்வேரோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அந்த பக்கம் நம்ம ஷர்ட்ஸ் பார்த்தோம். இந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லா பேண்ட்ஸ் அண்ட் வந்து காஸ்ட்லியான பிராண்டட் டிஷர்ட்ஸ் எல்லாமே உள்ள இருக்கு. என்ன மனசுக்கு பிடிக்குமோ, என்ன சைஸ் தேவைப்படுமோ, காட்டன்ஸ், ஜீன்ஸ் எல்லா விதமான வெரைட்டிஸுமே இங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ இதை நீங்க பார்த்து சைஸை செக் பண்ணி வாங்கிட்டு போற அளவுக்கு நம்ம ட்ரையல் ரூமே இருக்கு. ரொம்ப கம்மியான விலை, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஒரு வருஷம் தீபாவளிக்கு திங்ஸ் வாங்கினா 2 இயர்ஸ் புது ட்ரெஸ் யூஸ் பண்ற அளவுக்கு நம்மளோட நல்ல மெட்டீரியல்ஸ் நம்ம கடையில வச்சிருக்கோம். கடைக்கு வந்து ராஜேஷ் கண்ணன் சுமைதா இங்க இருந்து இங்க Ramnad வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ஓகே, இந்த கடையில எப்படி ட்ரெஸ்லாம் எப்படி இருக்கும்?
நான் வருஷம் வருஷம் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுறது. ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணிட்டு அடுத்த வருஷம் இங்கே நல்லா பேடாமல் போன வருஷம் எடுத்தது தான்.
ஓ, ஆஃபர்ல எடுத்தது இன்னும் நல்லா இருக்கு.
இது 2 1.5 வருஷம் ஆகுது. ஆஃபரில் எடுத்தேன், நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்ப அந்த துணி ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்.
அதில் குவாலிட்டியாக இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்.
ஆஃபர்ஸ்லாம் நல்லா போட்டிருக்காப்ல. பேண்ட் ஷர்ட்லாம் காம்போ போட்டிருக்காப்ல. 5 ஷர்ட் 1000 ரூபா 10 அதெல்லாம் அதுக்கு தான் தேடி வர்றது.
அதுக்கு தான் வர்றது, அதுக்கு தான் தேடி வர்றது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. வாங்கிட்டு போனாலும் நச்சுன்னு இருக்கு.
நல்லா இருக்குது. ஒன்றும் பேடாக மாட்டேங்குது.
ஆ ஆ அந்த அளவுக்கு நீட்டா இருக்கு.
போடுறது நல்லா தேய்க்க கூட தேவையில்லை. அருமையாக இருக்குது. அருமையாக இருக்குது.
ஓகேண்ணா. பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
வந்து எடுங்க, ப்ரைஸு கண்டிப்பாக நான் இதுக்கு முன்னாடி காம்போவில் ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு இதெல்லாம் இப்போ பட்டாசு பாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனேன்.
ஆ ஓ, ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிருக்கீங்க.
வாங்கிட்டு போனேன்.
பரவாயில்லண்ணே.
ஃபேமிலியோடு எடுத்துகிட்டு.
ஸோ இந்த வருஷம் தீபாவளிக்கு மென்ஸாக இருக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த கடைக்கு வந்து நம்ம சேனல் பார்த்து வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்து வந்துன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதோட ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வேற வகையான கலெக்ஷன்ஸு, நல்ல விதமான மெட்டீரியல்ஸு, யோசிக்காம நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க. நல்ல தீபாவளி மேலே வாழ்த்துக்கள்.